செவ்வாய்க்கிழமை ஈவினிங் vlog தான். இந்த சாரியோட பேக் ஸ்டோரி என்னென்னா, மேரேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் சாரீஸ்லாம் வீட்டில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நானும் என் அம்மாவும் விழுப்புரத்தில் இருக்க சென்னை சில்க்ஸ் போய் பர்ச்சேஸ் பண்ணது. எனக்கு அப்போல்லாம் வந்து காட்டன் சாரீ மேலே ஒரு கிரேஸ், இப்போயுமே அப்படி தான் இருக்கும்.
டக்குன்னு போஸ்ட் கொடுத்துனுக்குற.
இப்போ அப்போ நான் விரும்பி எடுத்த சாரீ ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரீ. ஒரு 2-3 டைம்ஸ் தான் கட்டியிருப்பேன். மோஸ்ட் ஆஃப் சாரீ வந்து நான் ரேராக தான் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் தான் கட்டியிருப்பேன். அதனால் அது ரொம்பவே அழகாகவும் இருக்கும்.
முள்ளில் ஏற்றின்னு வந்து நிற்கிற.
இன்றைக்கி நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் தலைவர் வந்திருந்தார். ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் யூஸ்வலாக போகிற டீ கடையில் போயிட்டு டீ குடிச்சிருந்தாரு. நான் வந்து அங்கே போனால் ஏதாவது சாப்பிட்ணுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்.
வந்தா ஏதாவது வாங்கி தரேன்.
நான் சாப்பிடல நேற்று, அதனால் கூப்பிட்டுருக்காரு. உங்களுக்கு யாருக்காவது இது தோணுமான்னு சொல்லுங்கள். நான் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கும்போது எனக்கு இது கண்டிப்பாக வரும் என் கண்ணு முன்னாடி. இதை பார்த்தாலே எனக்கு அந்த டிப்ரெஷன் அப்படியே போயிடும். அது என்னவோ தெரியல, நான் டிப்ரெஷனாக இருக்கிறதுனால அது என் கண்ணுக்கு தெரியுதா, இல்லை அது வரும்போது அப்படி எனக்கு ஃபீல் ஆகுதான்னு. அதை பார்த்தா ஒரு பெருமூச்சு வரும். அதோட எனக்கு டிப்ரெஷன் குறைஞ்சிரும். அது வந்து நேச்சரோட கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். எங்கன்னு இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வாரம் ஆச்சு இந்த பக்கம் வந்து. மீன் விலைலாம் இன்னமும் குறையல, மீன் பெட்டி தடைக்காலம் போட்டிருக்கிறதுனால. அதனால் சரி இதுக்கு மேலே நமக்கு கட்டுப்படுத்த முடியாது நாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று ஈவினிங் போய் மீன் வாங்கிட்டு வரலான்ட்டு கூப்பிட்டு போயிருந்தார். நேற்று எல்லாமே ஒரு மாதிரியாக இருந்துச்சா. தலைவருக்கு தெரியும் நான் டிப்ரெஷனாக இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி தான் சமாதானப்படுத்தணுன்ட்டு. சரி வா மீனாச்சும் வாங்கிட்டு வரலான்னு போயிருந்தார். ரேட் எல்லாமே அதே மாதிரி தான், ரொம்ப ஓவராக இருந்தது. அதனால் இந்த பாறை குட்டி குட்டி குட்டியாக இருந்துச்சு, அதில் மட்டும் ஒரு அரை கிலோ மீன் வாங்கியிருந்தேன். எல்லா வெரைட்டி மீனும் இருந்துச்சு, ரேட்டெல்லாம் அதிகமாக இருந்தது. மீனும் அவ்வளோ ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை. வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பாறை மீனும் மத்தி மீனும் கவலை மீனும் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அங்கேயே க்ளீன் பண்ணுறவங்க கிட்டே கொடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வந்தாச்சு. எல்லாமே முடிச்சுட்டு வரக்குள்ள மணி 7:30 ஆயிடுச்சு. ஏன்னா க்ளீன் பண்ணுற இடத்துல கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி லேட் ஆகிடுச்சு.
இல்லை, போ.
அப்படியே வந்துட்டு வீட்டில் வந்து ஈவினிங் நடக்கிற ஆஸ் யூஷுவல் ஒர்க்கு தான்.
வேலையோட வந்தால் தானே இருக்கும்.
பசங்க லஞ்ச் பேக்லாம் அப்படி அப்படியே இருக்கும். எல்லாத்தையுமே எடுத்து பண்ணி பாக்ஸ்லாம் சிங்க்கில் போட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்காங்களா அப்படின்னு வந்து செக் பண்ணிப்பேன். வாங்கிட்டு வந்த மீனை ஒரு குண்டானில் எடுத்து வச்சுட்டு இந்த ஒர்க் தான் பண்ணியிருந்தேன். மீட்டிங்கு இருந்தாலுமே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டைம் இருந்ததுனால நானுமே பனானா வாழைப்பழம் சாப்பிட்டு இருந்தேன். பசங்க வந்து அவங்களோட ஸ்நாக்ஸுமே சாப்பிட்ருந்தாங்க. ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி 2 நாள் தான் ஆகுது. 2 நாளுமே ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். சாப்பிட்டே வந்துட்டாங்க. அப்புறம் சின்ன லஞ்ச் பாக்ஸ் எல்லா லஞ்ச் பாக்ஸும் எடுத்து அன்பாக்ஸ் பண்ணிட்டு லஞ்ச் டவல் இருக்கும், அதை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கெட்ட பழக்கம், சாப்பிட்டு அந்த வேஸ்ட் இருக்குல்ல அதை அப்படியே லஞ்ச் டவலோட மடித்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதை எல்லாமே எடுத்து உதறி வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் வாஷிங் மிஷினில் போட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அடுப்பெல்லாம் க்ளீனாக தொடச்சி விட்டுட்டு இன்றைக்கி வந்ததே கொஞ்சம் லேட் இல்லை, உடனே அப்பாவுக்கு கஞ்சி வச்சிடணும், ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிட்டேன்னா அது கொதிக்கிற கேப்பில் ரெஃப்ரெஷ் ஆகிடலாம்னு சொல்லிட்டு வந்தோடனே கஞ்சி வைக்க தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மார்னிங் நான் பயந்தது வந்து மீட்டிங் எப்படி போகும் அப்படின்னு பயந்தேன். ஆனால் மீட்டிங் எல்லாமே நல்லா போச்சு, நல்லா முடிச்சிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ரோலர் கோஸ்ட் மைண்டு தான். இன்றைக்கி என்னன்னே தெரியல, சம்மந்தமே இல்லாத விஷயம்லாம் நம்ம கிட்ட வந்துச்சு. நம்மளாம் ஒருத்தவங்கள கன்சிடரே பண்ண மாட்டோம், இவங்களாம் நம்ம லைஃப்பில் இருக்காங்களா அப்படின்றதே நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க நம்ம அவங்கள தான் மெயினாக எடுத்துகிட்டு என்னென்னமோ பண்ணுறோம்னு நினச்சி பின்னாடி எது ஏதோ பண்ணுறாங்க. அதெல்லாம் செம்ம கடுப்பாக இருக்குது எனக்கு, என்னன்னு தெரியல. அந்த மாதிரி தான் இந்த நாள். அதை பற்றியே யோசிச்சு நைட்டு சமைக்க கூட இல்லை. அத்தை தான் வந்து சாம்பாரும் சட்னியும் கொடுத்துருந்தாங்க. தோசை மட்டும் ஊற்றி சாம்பாரும் சட்னியும் வச்சு சாப்பிட்டு இந்த நாள் இப்படி தான் ரொம்ப டிப்ரெஸ்ஸாக முடிஞ்சுதுங்க. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.